அம்மா உனது அற்புதங்கள் ஒன்றா இரண்டா ஆயிரங்கள். அம்மா உனது அற்புதங்கள் ஒன்றா இரண்டா ஆயிரங்கள். அடிகளார் தொழும் அருட்கடலே மருவத்தூரில் வாழ்மணிச்சுடரே. அடிகளார் தொழும் அருட்கடலே மருவத்தூரில் வாழ்மணிச்சுடரே. மேல் மருவத்தூரில் வாழ்மணிச்சுடரே. ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம். தொண்டன் ஒருவன் தையற் கலைஞன் திருவாரூர்.
ம். ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி. நான் வந்து இந்த கோயிலே எனக்கு உண்மையில முதல்ல தெரியாது. என்னுடைய மாணவன் இந்த கோ கோயிலில் ஒரு பக்தனாக அவர் கோயில் தொண்டு செய்கிறவராக இருந்ததால் எனக்கு இந்த கோயில் அறிமுகமானது.
ம்.
அப்போ முதல் முதல் அவர் மூலம்தான் நான் இந்த கோயிலை பற்றி அறிஞ்சேன். நான் அப்போ நான் எல்லாரும் சொன்னவன் இந்த கோயிலில் ஒரு புதுமை இருக்குது, விசேஷம் இருக்குன்னு சொன்னதை கேள்விப்பட்டு நானும் இந்த கோயிலுக்கு போக வேணுமென்று ஆசைப்பட்டு இந்த கோயிலுக்கு வந்தேன் நான். அப்போ நான் வரைக்கும் எனக்கு இருந்த பிரச்சனை, எங்களோட மகனை நாங்கள் வெளியிலே அனுப்ப வேணும், கொஞ்சம் அவர் பிரச்சனைப்பட்டு கொஞ்சம் நாட்டு சூழல் காரணமாக அவர் கொஞ்சம் இடர்பாடு இருந்ததால் நாங்கள் அவரை வெளியிலே அனுப்ப வேணும் என்ற ஒரு எண்ணம் கொண்டு ஏற்பட்டது. அதன் நிமித்தம் நான் முக்கியமாக அவரை நினைத்து தான் நான் இந்த கோயிலுக்கு வந்தேன். நான் அவரையும் கூட்டிக் கொண்டு தான் வந்தேன் நான் இந்த கோயிலுக்கு. அவர் அவரும் வந்து அம்மாட்ட அருள் வாக்கு கேட்டவர். அப்போ அம்மா அவருக்கு நடந்ததுகள் அத்தனை நிகழ்வுகளையும் அம்மா அப்படியே கூறினார். அதை வச்சு கொண்டு இந்த கோயிலில் உண்மையில் புதுமை என்றதை இந்த எங்களுக்கு மற்றவை சொல்கிறத விட நாங்கள் கேள்விப்பட்டு நாங்கள் எங்களுக்கே நடக்கிறதான் புதுமை. அப்போ அம்மா அப்படி அருள்வாக்குங்கிற மகனுக்கு சொன்னதிலே எனக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. நான் அதை கொண்டு இந்த மகனுக்கும் இந்த கோயிலில் தான் நேர்த்தி வச்சு இப்போ மகன் வெளியில் சுகமாக போய் நல்லாக இருக்கிறார். அதான் எங்களுக்கு உண்மையான புதுமை. நான் அதில் இருந்து இப்போ கடைசி ஐந்து வருடமாக நான் இந்த கோயிலுக்கு வந்து கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு வருடமும் மாலை போட்டு அம்மாவிடம் வந்து அருள் பெற்று கொண்டிருக்கிறேன். இருமுடி கட்டி நான் அருள் பெற்று கொண்டிருக்கிறேன். இப்பவும் ஒவ்வொரு முறையும் நான் ஏதாவது ஒரு அம்மாட்ட வேண்டுதலோடான் வாரேன். நான் அம்மா எனக்கு என்ற வேண்டுதலை நிறைவேற்றி தந்து கொண்டு தான் இருக்கிறார். நான் என்ன என்னால் இயலக்கூடியதையும் அம்மாவிட்ட அருள் பெற்று அம்மாவுக்கும் என்னால் இயலக்கூடிய தொண்டை செய்து கொண்டிருப்பேன்.
ஓம் ஓம் சக்தி.
நன்றி.
சக்தி அம்மா, நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் அம்மா அம்மாட்ட வந்து என்ன அற்புதம் நடந்தது? இதுக்கு முதல்ல நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் எப்படி இருந்தீங்க? நம்மளோட ஆதிபராசக்தி மேல்மருவூர் ஆதிபராசக்தி அம்மாவுக்கு வந்ததுக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையிலையும் சரி குடும்பத்துலையும் சரி ஏற்பட்ட மாற்றங்கள் சொல்லுங்கம்மா நீங்கள். ஏன்னா உங்களை மாதிரி உங்களுக்கு நடந்த மாதிரி பல மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த செய்தி போய் சேர்ந்து அவங்களும் அவங்களோட குறைகளை வந்து நம்மளோட அம்மாட்ட வந்து சொல்லி தீர்த்து கொள்ளணும். இதுதான் எங்களுடைய ஆசை. உங்களோட வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதங்களை நீங்கள் சொல்லுங்கள்.
ஓம் சக்தி பராசக்தி. என் கணவர் ஒரு நோயாளி. அவர் அவர் மூலம்தான் எனக்கு இந்த ஆலயம் இப்படி ஒரு இடத்துல இருக்குன்றே தெரியும். அப்போ அவருக்கு ஒரு ஆப்ரேஷன் நடந்தது, கேணி ஆப்ரேஷன். அதை பார்க்குறதுக்கு இந்த ஆலயத்தை இப்போ நடத்தி கொண்டிருக்கிறார். அதாவது எங்களை நாங்கள் இப்போ ஐயான்னு சொல்கிறோம், மூர்த்தி ஐயா வந்தவர் இந்த கணவரை பார்க்க. ஒரு சாதாரணமாக அவர் எந்த இடத்துக்குமே போகாத ஒருவர் இந்த கணவரை பார்க்க வந்த இடத்துல இப்படி ஒரு கோயில் இருக்கமா, இங்கே ஒரு நாளைக்கு வாங்க, சாதாரணமாக நாளைக்கு வாங்கன்னு வந்தேன். கோயிலை ஐயா சொன்ன வாக்கு கம்மியாக நான் வந்தேன். இன்று வரைக்கும் என் கணவர் ஆரோக்கியமாகவும் சுகமாக இருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் இந்த அம்மா. இப்போ என்ன அறிய நான் பத்து வருஷமா இங்கே வாரேன். தினம் அவர் ச என்ன சாப்பிட்றாரோ இல்லையோ அந்த சாப்பாடுக்கு பதிலாக குடிசைதான் மேல் மிச்சமாக அவர் சாப்பிட்றாரு. இப்போ அதுகளெல்லாம் இல்லாமல் நோய் நொடி துண்டும் இல்லாமல் எவ்வளவோ ஆரோக்கியமாக சுகமாக. அதாவது இப்போ சாதாரணமாக நான் இப்போ ஆறு வருஷமாக மாலை போடுறேன். இந்த இரவு பத்து பத்தரை பூசை முடிஞ்சு என்ன வந்து அழைச்சி கொண்டு போகிறது என் கணவர் தான். அப்போ அந்தளவுக்கு அவர் ஆரோக்கியமாக இருக்க இருக்கிறார். அது இந்த அம்மா தான் முதலாவது. இரண்டாவது, நான் இப்போ முப்பத்தி ரெண்டு வருஷமாக நான் ஒரு அரச பணியில் இருக்கிறேன். அந்த இங்கே வரும் வரைக்கும் எந்த விதமான பதவியுயர்வுகள் ஒன்றுமே இல்லாமல் சாதாரண ஒரு தொழிலாளி தரத்தில் இருந்தேன்னா அம்மாவை வந்து வணங்கி அம்மாவோட ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு எல்லா பரீட்சையிலுமே சித்தி அடைஞ்சு நான் இப்போ அதாவது நான் இப்போ ஓய்வு பெற போகிறேன். அதுக்கிடையில் நான் என்னென்ன தரத்தை உயர் அடைவோடுமோ எல்லா பதவி உயர்வுகளையும் நான் அடைஞ்சிட்டேன். அவ்வளவுக்கும் காரணம் அம்மா என்ன நல்லா வச்சிருக்கிறது தான். அம்மாவோட புகழ் ஓங்க வேணும். இப்போ நான் நாலாவது அஞ்சாவது வருஷமாக மாலை போட்டு கொண்டிருக்கேன். இன்னும் தொடர்ந்து மாலை போடுவேன், அம்மாவுக்கு தொண்டு செய்வேன். ஓம் சக்தி.
இதோ இந்த கோயிலுக்கு வந்த பிறகு சக்தி சக்தி அம்மன் கோயிலுக்கு, மருவத்தூர் அம்மன் கோயிலுக்கு நாங்கள் வந்த பிறகு கஷ்டப்பட்டு எவ்வளவோ என் பிள்ளைகளுக்காக நான் நேர்த்திகளை செஞ்சு நூல் போட்டு மாலை போட்டு எந்த பிள்ளைங்க இன்றைக்கு நல்ல நிலைமையில நிற்கிறதுக்கு காரணம் இந்த அம்மன் அம்மன் தான். வேறு யாருக்கிட்டையும் போயிட்டு நான் கேட்கக்கூடிய சூழ்நிலையில் எவ்வளோ நம்பியே தான் நான் அந்த இடத்துல இருக்கிறேன். நான் என் வாழ்க்கையில் எவ்வளவோ துன்பம் துயரம் கஷ்டம், வீடு வாசல் இல்லாமல் வாச வளவு இல்லாமல் எவ்வளவோ தூரம் நான் கஷ்டப்பட்டவன். இன்னைக்கு நான் என் கண்ணீர் வடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் இவ தான். ஆனால் இவளை நம்புனா என்றைக்குமே எனக்கு குறவு இல்லை. அதே போல் இருப்பவர்களும் இதை நம்பி ஏதோ நல்ல வழியிலே நல்ல பிள்ளைகளாக வள வளரணும்னு நானும் நினைக்கிறேன். எந்த பிள்ளைங்க செஞ்ச குழப்படிக்கு எந்த அளவுலையோ என் பிள்ளைங்க இன்றைக்கி நல்லா இருக்கிறத நினச்சி நான் பெருமைப்படுறேன். ஆனால் யாரால் நான் அவனால் தான் நல்ல நிலமையில இருக்கிறோம். இன்றைக்கும் வயிறார சாப்பாடும் இடுப்பார உடுப்பும் உடுத்தி நடவோட வருத்தம் துன்பம் நோய் நொடி ஆஸ்பத்திரின்றது இல்லாதபடியில் இருக்கிறோம் நாங்கள். இன்றைக்கி இந்த இடத்துல நாங்களும் எழுபதாம் ஆண்டில் இருந்து இந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இன்று வரைக்கும் இவளை தவிர வேறு எதுவுமே தெரியாது. ஆனால் கடவுளை நம்பினதை போல் இவளை நம்பி வந்தவங்க என்றைக்குமே இவ கைவிட போகிறது இல்லை. ஆனால் இவளோட நம்பிக்கை முக்கியம் தேவை. ஆனால் இந்தியாவில் போய் நாங்கள் தேடி அடைய முடிகிறது கஷ்டம். ஆனால் இந்த இடத்துக்கு வந்ததை நினச்சி நான் எவ்வளவோ சந்தோஷப்படுறோம், மக்களும் சந்தோஷப்படுது. நான் இரவும் பகலும் இவளை நினைக்காத நேரம் நேரம் இல்லை. எந்த அளவுலையோ எங்கள் குடும்பங்களும் நாங்களும் இன்றைக்கு எவ்வளவோ நாங்கள் நல்லா இருக்கிறோம். ஆனால் இதுக்கு காரணம் இந்த அம்மன் மருவத்தூர் அம்மன் தான். வேறு யாரை நம்பினாலும் அவள் நேரடியாக அவளோட நாங்கள் கதைக்கலாம், அழுகலாம். எங்கள் கவலையை தீர்க்கணும்னு அவகிட்ட தான் வந்து அழுகணும். யாரையும் நம்பி செய்ய தேவையில்லை. அவங்க கோயிலில் இருக்கவங்களையும் கேட்க தேவையில்லை. எங்களுக்கு மனம் எந்த மனசில் என்ன இருக்கோ அவ்வளையும் அவகிட்ட கக்க போகிற நேரம் அவள் அவ்வளவையும் தீர்த்து வைக்கிறா. அதே போல் நீங்களும் வந்து எல்லாம் இந்த கடவுளை நம்புறதும் இந்த மருவத்தூர் அம்மனை நம்பி எல்லாம் வந்து நீங்களும் நல்லா இருக்கணும்னு நானும் இந்த கடவுளை மண்டாடுகிறேன். இந்த மருவத்தூர் அம்மனை நான் மண்டாடுகிறேன்.
சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக நாங்கள் இப்போ இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கோம். எங்களுக்கும் இங்கே இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லி தெரியாது. நாங்களும் ஒரு இப்படி வந்த ஒரு பக்தர் அடியார் சொல்லித்தான் நாங்களும் இங்கே வந்தோம். வந்ததுக்கு பிறகு என் வாழ்க்கையில் நிறைய விஷயம் நடந்திருக்கு. கல்யாணம் நடந்திருக்கு. அதுக்கு பிறகு எனக்கு வேலையில் மாற்றங்கள் நடந்திருக்கு. ஒவ்வொரு நாளும் நடக்கிற விஷயங்களும் அற்புதமாக தான் இருக்கும். அதை இப்படி நாங்கள் வீடியோவாக நிறையா சொல்ல போனால் நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்பி வந்தவங்களை கைவிட மாட்டார். ஓம் சக்தி பராசக்தி.
நாங்கள் இங்கே இந்த கோயிலுக்கு வரும் பொழுது கோயில் ஒரு சின்ன கோயிலாக தான் இருந்தது. பிறகு வர வர அது பெருத்து கொண்டே போனது. அது எங்களுக்கு எங்களுக்குமே ஒரு அபூர்வமாக அற்புதமாக இருந்தது. நாங்கள் வச்ச கோரிக்கைகள் அம்மா நிறைவேற்றி தந்தார். அதில் எங்களுக்கு நல்ல நம்பிக்கை.
அதில் என்ன கோரிக்கைம்மா, என்ன நடந்தது, என்ன கோரிக்கை வச்ச நீங்கள், அந்த கோரிக்கையில் என்ன சரியா அம்மா செய்து கொடுத்தா?
அந்த மகளுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சேன், அது நல்லா நடந்தது.
ரைட்.
இப்போ மகனுக்கு படிப்பு நல்லா சரி வரணும்னு பொங்கி இருக்கேன். அதுவும் சரி வரும் என்ற நம்பிக்கையோடு
கோயில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. நான் அஞ்சு வருஷமாக அந்த கோயிலுக்கு வாரேன். நான் நினச்சதெல்லாம் இந்த அம்மா நிறைவேற்றி கொடுத்துருக்கா. இந்த மூன்று வருஷமாக மாலை போட்டு நாங்கள் பால் குடம் எடுத்து பத்து நாள் விரதத்தை நல்லபடியாக முடிக்கிறோம். அம்மா இன்னும் நன்மைகளை செய்வாள். நான் நம்பி வரோம்.
அ, என்ன ந- என்ன முதல் இந்த அம்மாட்ட வாரதுக்கு முன்ன ஒரு கோரிக்கையில வந்தீங்களாம்மா? அந்த கு- நெ- கோரிக்கை நிறைவேறினதா இல்லையா?
ஓ நாங்கள் நான் ஒரு மூன்று கோரிக்கை வச்சு வந்தேன்.
ம்.
எனக்கு அந்த மூன்று கோரிக்கையும் நிறைவேற்றி கொடுத்துருக்கா. அதே மாதிரிக்கே இன்னும் ரெண்டு கோரிக்கை இருக்குது, அதை நிறைவேற்றி கொடுப்பா அம்மா. நான் நம்பி இந்த கோயிலுக்கு வரேன்.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.